madhimugam நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் பூங்கோதை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் பூங்கோதை, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
இப்போ அரசியல்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில வந்து சட்டமன்ற தேர்தலும் வந்து வரப்போகுது. அப்படி இருக்கும்போது களம் ரொம்பவே சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. அதிமுக திமுகவை தொடர்ந்து இப்ப தவெக வந்து புதுசா வந்து களமிறங்கி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு அதுல குறிப்பா இளைஞர்கள் மத்தியில நிறைய வரவேற்பும் வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவில இருந்து வந்து அன்வர் ராஜா, மூத்த நிர்வாகியான அன்வர் ராஜாவும் வந்து திமுகவுக்கு போயிருக்காரு.
ஆமா,
அதே மாதிரி அடுத்தது ஜெயக்குமாரும் வந்து அதிமுகவில இருந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி செய்தி வெளியாகி குளறுபடியை ஏற்படுத்தி இருக்கு. அவரு நிச்சயமா வந்து திமுகவுக்கு போவாரா போமாட்டாரா, என்ன நடக்க போகுது?
அதாவது இப்போ களம் நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சியை வந்து பலப்படுத்தலாம். இப்போ ஒவ்வொரு கட்சியும் என்ன ஆயிருக்காங்கன்னா கிரவுண்ட் லெவல்ல இறங்கி பூத் கமிட்டி வந்து என்ன பண்ணிருக்காங்க, பலப்படுத்திட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா கட்சியில வேலைகள் ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 மாசம் 9 மாசம் தான் இருக்கு. இதுக்குள்ளாகவே தங்களுடைய கட்சிகளை பலப்படுத்தணும், மக்களை சந்திக்கிறதுக்கு எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க. இப்ப திமுக பாத்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. eps பாத்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற சுற்றுப்பயணம். பாமக தமிழக மக்கள் உரிமை காப்போம் அப்படின்னு அவங்க ஒரு நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. தேமுதிகவும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்ப விஜயும் மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ எல்லா கட்சிகளும் இப்போ தங்களுடைய கட்சிகளை பலப்படுத்துறதுக்கு முன் வந்துட்டாங்க. ஆனா அதிமுகல பலவீனப்பட்டு இருக்கும், அந்த கூட்டணியை பலவீனப்படுத்தினாலும் கட்சிகள் வந்து பலப்படுத்திட்டே இருக்கு. இப்போ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அன்வர் ராஜா வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா திமுக பக்கம் போயிட்டு என்ன பண்றாரு, சேர்ந்துட்டாரு. இவரெல்லாம் போய் சேருவாரா அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இவரெல்லாம் எப்ப சுட்டு போட்டாலும் இவர் திமுக பக்கம் போக மாட்டாருங்க, அதிமுக தான் இருப்பாங்க. இவங்க எப்படி பார்த்தாலும் அதிமுக தான் இருப்பாங்க, வெளியே வரவே மாட்டாங்க, அதுவும் திமுகவை சூஸ் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு தான் பேசப்பட்டது. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அன்வர் ராஜா வெளியில இருந்து வந்து திமுக போய் ஜாயின் பண்ணி பரபரப்பான தகவல்லாம் கொடுத்தாரு. அதிமுக பாஜக கூட்டணி இன்னைக்கு வந்து எப்படி போயின்னு இருக்குன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காது. திராவிட சித்தாந்தத்தை விட்டு விட்டு சனாதனத்தையும் பாசிசத்தையும் RSS உடைய சித்தாந்தத்தையும் அவங்க வந்து முழுசா எடுத்துக்கொள்வாங்க. அதனுடைய பார்வையில தான் போயிட்டு இருக்கு. சோ எதிர்காலத்தை நலன் கருதி நான் திராவிட சித்தாந்தத்துல இருக்கிறதுனால நான் திராவிட கட்சிகள்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக பக்கம் வந்து தான் சொல்றாரு. ஆனா அன்வர் ராஜாலாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எம்ஜிஆருடைய ரசிகரா இருந்து கட்சிக்குள்ள வந்து வளர்ந்து வந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் அன்வர் ராஜா அப்படின்னு ஜெயலலிதாவாலையும் அடையாளம் காணப்பட்டவர். மினிஸ்டரா வந்திருக்காரு. ஜெயலலிதா ஆட்சித்துறையில அவர் என்ன பண்ணிருக்காரு, மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு. அது மாதிரி நிறைய அவரு கடந்து வந்த பாத்தீங்கன்னா அதிமுகவுல ரொம்ப இது வந்திருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கூட அன்வர் ராஜாவுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கல. eps ops team போகும்போது கூட விலகிதான் இருந்தார். அதிமுகல இருந்து விலகிதான் இருந்தாரு கண்டி அதிமுக விட்டு வரல. அதுக்கப்புறம் eps தலைமை ஏற்றுக்கொண்டு eps பக்கமே அவர் என்ன பண்ணியிருந்தார், பயணிச்சுட்டு வந்தார். ஆனா இப்போ அதிமுக கூட்டணி பண்ணானே ஒவ்வொருத்தரா என்ன பண்றாங்க, தங்களை வந்து அதிமுக இருந்து விடுவிச்சு திமுக பக்கம் ஆயிராங்க. ஆனா இப்ப ஜெயகுமார் அவர்கள் வரப்போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவிட்டே இருக்கு. இது வந்து திமுக தரப்புல இருந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதா தகவல் வருது. அப்போ ஜெயகுமார் அவர்கள் கட்டண்டா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எப்படி இருந்தாலும் அதிமுக விட்டு வெளியே வர மாட்டேன், நான் வந்து அரசியலே இல்லாம போனாலும் காணாமல் போனாலும் அதிமுக தான், அதிமுக விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஜெயகுமார் அவர்கள். ஆனா இது இந்த விஷயம், இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்த விஷயம், திமுகவினர் போயிட்டு அவங்க அணுகுனது, இந்த விஷயங்கள் வந்து அதிமுக தரப்புல பரவலன்றதுனால இப்ப ஜெயகுமார் அவர்களை ஓரம் கட்டுறதுக்கு அதிமுக வந்துருச்சு. ஏற்கனவே அதிமுக மேல ரொம்ப அதிருப்தியில இருந்த ஜெயகுமார் அவர்கள், ஏன்னா நான் ராயபுரம் தொகுதியில முடிசூடா மன்னனா இருந்தேன். ஆனா கடந்த தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் நான் தோல்வி அடைஞ்சேன். கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் சிறுபான்மையினர் வாக்குகள் எனக்கு வரல. அப்படி இருக்கும் பொழுது பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் நான் தோத்தனை கட்டி பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா நான் ஜெயிச்சிருப்பேன், சட்டமன்றத்துக்குள்ள நான் நுழைஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகுமார் அவர்கள் என்ன பண்ணாரு, கருத்து தெரிவிச்சாரு. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சுது, நாடாளுமன்ற தேர்தலில் உடஞ்சுது. அப்போ ரொம்பவே முன் வந்து என்ன பண்ணாரு ஜெயகுமார் அவர்கள் குரல் கொடுத்தார், பாஜக தான்ப்பா காரணம், அவங்க கூட கூட்டணி இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரிதான் அவர் சொல்லியிருந்தார். ஆனா இவங்க திருப்ப கூட்டணி வைக்கும் பொழுது கொஞ்சம் சைலண்டாவே இருந்தார் ஜெயகுமார் அவர்கள், ரொம்ப அதிருப்தியில இருந்தார். என்னப்பா எடப்பாடி பழனிசாமி என்ன பேச்சை கேட்டுதானே நான் இந்த லெவல்ல இறங்கி வந்து என்ன பண்ண பேசினேன். ஆனா இப்ப திரும்பவும் அவர் போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காரு சொல்லிட்டு ரொம்ப அதிருப்தியில இருந்தார். இப்ப திரும்ப ராயபுரம் தொகுதியில இல்ல, நீங்க தமிழ்நாட்டுல எந்த 234 தொகுதியிலையும் ஜெயகுமார் அண்ணா நின்னார்னா அவர் தோல்வி முகமா தான் இருக்கும். முடிசூடா மன்னனா இருந்த ராயபுரம் தொகுதியிலே அவர் திரும்பவும் வாக்கு தேர்தலில் நின்னார்னா அவர் திரும்பவும் தோக்கிறதுக்கான நிலைமை தான் இருக்கும் அப்படின்றத அவர் நம்புறாரு. சோ இப்படியே போயிருந்தா அதிமுகல நிறைய பேர் என்ன கருதுறாங்க அப்படின்னா, தொடர்ந்து தோல்விகள் சந்திச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி எப்போ தலைமை பதவி ஏற்றாரோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தோல்விகள் தான். ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்க, தோல்வியிலே இருந்தா நம்ம எப்போ அங்கீகாரம் பெறுறது, நம்ம எப்போ அதிகாரத்துக்கு வருது, விட்டதெல்லாம் எப்போ நம்ம பிடிக்கிறது, சம்பாதிக்கிறது அப்படின்ற ஒரு நினைப்புல இருப்பாங்க. செலவு செஞ்சிருப்பாங்களா அவங்க எல்லாம், இந்த எம்எல்ஏ பதவி கிடைச்சாலோ இல்ல நான் செலவு செய்யறேன் எனக்கு வந்து நான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ அப்படி விஷயத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்க அதிமுக காரங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஜெயகுமார் அண்ணா கூட நீங்க எடுத்துட்டீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவோட நின்று அவர் சந்திக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தது அவர் எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குல்ல. சோ அதனாலேயே இங்க அதிமுக இருந்ததை விட திமுக பக்கம் போயிட்டா கொஞ்சம் நல்லதா இருக்கும் அப்படின்ற யோசிக்கிற நிலைமையில அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வந்துட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சோ இவங்க எல்லாம் அதிமுக விட்டு வெளியே வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் இல்லப்பா, அரசியல் எதிர்காலத்தை கருதி, தங்களுடைய எதிர்காலத்தை கருதி இவங்க எல்லாம் திரும்பவும் திமுக பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரிதான் அரசியல் கல யதார்த்தம் சொல்லப்படுது. சோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இல்ல ஒரு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா காலப்போக்குல எப்படியானாலும் நிலைமைகள் மாறலாம். ஏன்னா அரசியல்ல வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. எப்படி வேணாலும் மாறலாம். அன்வர் ராஜா என்ன சொன்னார்னா, இன்னும் நிறைய பேர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திமுக தஞ்சம் அடைறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி அந்த லெவலுக்கு போகுது அப்படின்ற தகவலை முன்வைக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
இப்ப வந்து திமுகவே சூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன அன்வர் ராஜாவே வந்து அதிமுகல இருந்து விலகி திமுகவுக்கு போயிருக்காரு. அது மாதிரி வந்து ஜெயக்குமாரும் போறாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா.
தினேஷ், பிரதமர் மோடி வந்து 2 நாள் பயணமா தமிழகத்துக்கு வந்தாரு. வந்துட்டு நிறைய திட்டங்களையும் வந்து தொடங்கி வச்சாரு. அப்படி இருக்கும்போது மோடி அவர்கள் கிட்ட வந்து ops ஒரு கடிதமும் கொடுத்திருக்காங்க. என்னன்னா சந்திக்கணும், தனியா சந்திச்சு பேசணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து மறுத்திருக்கிறதாவும் வந்துட்டு சொல்லப்படுது. இது குறித்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கிட்ட கூட செய்தியாளர்கள் பேசினாங்க. அப்போ வந்து அண்ணாமலை ஒரே வார்த்தையில எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இது என்ன நடக்க போகுது, ஏன் மறுத்திருக்காரு மோடி அப்படின்றத பத்தி?
அதாவது இந்த ops சந்திப்பு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ops வந்து மறுக்கிறதுக்கான காரணம், சந்திக்கிறதுக்கான மறுக்க பின்னாடி கிட்டத்தட்ட eps அவருடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் மோடி அவர்கள் போய் சந்திக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம வந்து முன்வைக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா நீங்க எடப்பாடி பழனிசாமி எடுத்தீங்கன்னா அவர் நினைச்சதெல்லாம் சாதிச்சுட்டாரு அப்படின்ற ஒரு பார்வையிலும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அதே போல மாநில தலைவரா அண்ணாமலை அவர்கள் இல்ல. ops டிடிவி தினகரன் கட்சியில இல்ல, கூட்டணியில இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. இப்போ கிட்டத்தட்ட அந்த சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு. ஏன்னா ops அவர்கள் வந்து ரொம்ப உருக்கமா கடிதம் எழுதினார் மோடி அவர்களுக்கு. ஐயா, நான் உங்களை சந்திக்க வரேன், நீங்க எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கன்னா அது என் வாழ்வில நினைச்ச வாக்கியமா நினைக்கிறேன். ஒண்ணு ஏர்போர்ட்ல உங்களை வரவேற்கிறதுக்கு டைம் கொடுங்க, இல்ல உங்களை வழி அனுப்புறதுக்கு டைம் கொடுங்க, அது என் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாவே கேட்டாரு. ஆனா இருந்தாலும் ops அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நிச்சயமா மோடி அவர்கள் நம்மளை சந்திப்பாரு அப்படின்னா. மோடி அவர்கள் நீங்க வரலாறு நீங்க எடுத்து பார்த்து தமிழ்நாடு வரும்பொழுதெல்லாம் ops அவர்களை சந்திச்சிருக்கிறார். ops eps ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி, தனித்தனியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு டைம் கொடுத்திருக்காரு. ஒண்ணு வரவேற்கிறதுக்கு டைம் கொடுப்பாரு, இல்ல வழி அனுப்புறதுக்கு டைம் கொடுப்பாரு. எப்படி இருந்தாலும் ops அவர்களை சந்திக்காம மோடி அவர்கள் இருந்ததே இல்லை. அந்த ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது, நிச்சயமா மோடி அவர்கள் நம்மளை சந்திச்சிருவாரு அப்படின்னு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் 2 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஒண்ணு சென்னைக்கு வரும்போதும் ops சந்திக்கல, மதுரைக்கு வரும்போது ops சந்திக்கல. சென்னைக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி வரும்போதே ops என்ன சொன்னார்னா, என்னை சந்திக்கல அப்படின்னால மன வருத்தம் இருக்குது.
அமித்ஷா அவர்கள் சந்திக்க போடாம இருந்தது எனக்கு மன வருத்தம் தான் அப்படின்ற ஓப்பனா பிரஸ் மீட்ல சொன்னாரு. அப்பவே பாஜக என்ன நினைச்சுன்னா, ops நம்ம விட்டுறக்கூடாது, ops வந்து நிச்சயமா ரெண்டாவது தாட்டி வரும்போது அமித்ஷா அவர்கள் நம்மளை சந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ops நம்பினாரு. பாஜக, தமிழ்நாட்டு பாஜக அப்படிதான் முயற்சிந்தாங்க. ஆனா ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமா அமித்ஷா அவர்களை சந்திக்கல. தென் மாவட்டங்களை வருகிற அமித்ஷா அவர்கள் நிச்சயமா ops தவிர்க்க மாட்டாரு. ஏன்னா தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமுதாய வாக்கு வங்கி அதிகமா இருக்கு. குறிப்பா நீங்க ops, டிடிவி தினகரன், சசிகலாவுடைய வாக்கு வங்கிகள் அதிகமாவே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ops தவிர்த்துட்டு இங்க இவங்களால வந்து ஜெயிக்க முடியாது, அதிமுகவிலும் சரி இங்க பாஜகவிலும் சரி ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால ops தவிர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பியிருந்தாங்க. ஆனா அங்கேயே தவிர்க்கப்பட்டது. சோ எடப்பாடி பழனிசாமியோட அழுத்தத்தின் காரணமா தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மோடி கிட்டையும் இவர் வந்து சந்திப்பாரு அப்படின்னு தான் ரொம்ப நம்பிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அந்த விஷயமும் இங்க வந்து கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. சோ இங்க வந்து பாஜக ஒட்டுமொத்தமா ops அவர்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க, கைவிட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் பார்க்கப்படுது. இப்போ ops அவர்கள் ஏன் இதுக்கப்புறமும் பாஜக கூட நம்ம இருக்கணும், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிரா நம்ம ஏன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை சந்திக்க கூடாது, மூன்றாவது ஒரு அணியை உருவாக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காரு. ops கூடயே இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறமும் ops அவர்கள் பாஜக நம்பி இருக்க வேண்டாம், புதுசா கட்சி ஆரம்பிச்சு விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு முன் வச்சிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆபத்தான கூட்டணி அப்படின்ற ஒரு வாதத்தையும் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன பண்றாரு, முன்வைக்கிறார். சோ இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது ops அவர்கள் இன்னும் 2-3 நாட்கள்ல ஒரு சில அறிவிப்புகள் அறிவிப்பார். அது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது ஒரு அணியை உருவாக்கி ஏன் தேர்தல் களத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ops மோடி அவர்கள் சந்திக்க மறுத்ததுனால தேர்தல் அரசியல் களமே வேற மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இது திமுகவுக்கு எஃபெக்ட் ஆகாது, எந்த விதத்திலும் திமுகவுக்கு எஃபெக்ட் ஆகாது. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற வாக்கு வங்கி அவங்களுக்கு ஸ்டேபிளா ஸ்டாண்டர்டா இருக்குது, அதுல இருந்து வித மாற்று கருத்து இல்லை. இங்க யாருக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக. ஏன்னா அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுனால நிறைய நிர்வாகிகள் அதிருப்தியில இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்களா இருக்கட்டும், இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கட்டும், சீனியர்களா இருக்கட்டும், அடிமட்ட தொண்டர்கள் முதற்கொண்டு எல்லா அதிருப்தியில இருக்கிறாங்க. நீங்க கூட்டணி வச்சது கூட தப்பு இல்ல, ஆனா நீங்க கூட்டணி ஆட்சியிலும் அதிகாரத்துல பங்குன்றீங்களே, அங்கதான் எங்களுக்கு இடிக்குதே அப்படின்ற ரேஞ்சில தான் அதிமுக பார்வையே இருக்குது. சோ அப்படி இருக்கும்போது இந்த அதிருப்தி ஓட்டுகள்லாம் யாருக்கு போகும்? இந்த அதிருப்தி ஓட்டுகள் திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல திமுகவுக்கு நாங்க போட மாட்டோம், அதிமுக பாஜக போட மாட்டோம், அப்ப வேற யாருக்கு நாங்க போடுவோம் அப்படின்னு போது ops தலைமையில வரும்போது eps காட்டிலும் ops எவ்வளவுக்கு மேல் அப்படின்னும் பொழுது ஓபிஎஸ்க்கு தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இங்க அதிமுக ஓட்டு சிதறதுக்கான தான் வாய்ப்புகள் இருக்குது, திமுக ஓட்டு சிதறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. இவங்க திமுக திமுகன்னு குறை சொல்லி தான் இருக்காங்க. ஆனா திமுக மக்கள் பணியில எப்படி சிறப்பா செயல்படுறாங்க அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. சோ அப்படி இருக்கும் பொழுது மக்களுடைய ஆதரவு திமுக பக்கம் இருந்தாலும் இங்க இரட்டை இலை சின்ன வாக்குகள் ops பக்கம் போகும் அப்படின்றதுனாலதான் மூன்றாவது ஒரு அணியை உருவாக்கலாம். இந்த மூன்றாவது அணியில யார் யார் வருவா அப்படின்னு கணிக்கப்படுதுன்னா கிட்டத்தட்ட பாமக உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, டிடிவி தினகரன் வருவாரு, அதே போல தேமுதிக உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதே போல விஜய் அவர்களும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசிக்கப்படுது, பேசப்படுகிறது. கிட்டத்தட்ட பாஜக வந்து எப்படி சொல்றதுன்னா தான் தலையிலே மண்ணவாரி போட்ட கதை தான். இப்போ ops அவர்களை விட்டதுனால தென் மாவட்டங்கள்ல பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி வாக்கு வங்கிகள் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் பார்க்கப்படுது. இப்போ ops அவர்கள் தெள்ள தெளிவா ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா ஒண்ணு பாஜக கூடயே போயிட்டு ஐக்கியமாயிரணும், இல்லையா பாஜக விட்டு வெளியே வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு மூன்றாவது ஒரு அணி உருவாக்கணும் அப்படின்னு. ஏன்னா ops உடைய ஆதரவாளர்களும் அதை தான் எதிர்பார்க்கிறாங்க. ops கூட இருக்கிற அரசியல் ஆலோசகர், மூத்த அரசியல்வாதி அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க பாஜக விட்டு வெளியே வருதா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன முடிவெடுக்க போகிறார் ops அவர்கள் அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். சோ இதன் மத்தியில இத பத்தி அண்ணாமலை பாஜக காரங்கிட்ட எல்லார்கிட்டயும் கேட்டாச்சு. ஏன்னா இப்போ நீங்க பாஜக எம்எல்ஏ காந்தி அவர்கிட்ட கேட்கும் போது அவரு என்ன சொன்னாருன்னா, ஏன்னா மோடிக்கு வந்து வேற வேலையா இருக்குங்க, அதனால ops வந்து தவிர்த்திருப்பாரு, ஏன்னா அவருக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு. சரி ஓகே, அப்ப நீங்க ops தவிர்த்தீங்கன்னா eps நீங்க தவிர்த்திருக்கலாமே, மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு ஒரு மழுப்பலான பதில தான் பாஜக கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ண முடியும், வாங்க முடியுது. ஏன் ops அவர்களை மோடி அவர்கள் சந்திக்க முடியல அப்படின்னு. இந்த விஷயத்த அண்ணாமலை அவர்கள் கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, எனக்கு விஷயமே தெரியாது அப்படின்றாரு. ops அவர்கள் லெட்டர் போட்ட விஷயமே எனக்கு தெரியாது, அதாவது மோடி அவர்களுக்கு லெட்டர் அனுப்புன விஷயமே எனக்கு தெரியாது, இந்த இடைப்பட்ட கேப்ல என்ன நடந்ததே எனக்கு தெரியாது. அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில தான் இருக்கிறாரா, இல்ல தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்கி பார்க்கிறாரா, இல்ல அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரா, என்ன விவகாரம் நம்மளுக்கு தெரியல. அரசியல் இது வந்து அரசியல ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ops அவர்கள் பிரதமர் மோடிக்கு எழுதின கடிதம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னார்னா என்ன ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத நம்மளால கணிக்க முடியல. இதுல பாஜக வந்து முழுக்க முழுக்க ops அவர்களுக்கு துரோகம் நினைச்சிருச்சு, அதுல இருந்து மாற்று கருத்து இல்ல. நீங்க eps கூட வெளியில போயிட்டு உள்ள வந்தாரு, ஆனா ops கூடவே இருக்கிறாரு, அவரை நீங்க விட்டுட்டீங்க, eps நீங்க புடிச்சிட்டீங்க. இப்ப இந்த eps ஒருத்தருக்காக ops அவர்கள் இந்த அளவுக்கு நீங்க இழிவுபடுத்துறது ஏத்துக்க முடியாத ஒண்ணுதான் இருக்குது. அதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இதுதான் ரொம்ப வியப்பா இருக்குது. எதை நோக்கி போறாங்க பாஜக அப்படின்றதுதான் எதிர்நோக்கப்படுது. இதை பத்தி கூடிய விரைவில் நம்ம சொல்ற மாதிரிதான் ops அவர்கள் அதிரடியான முடிவு எடுக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய ops உடைய ஆதரவாளருடைய கருத்தா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து இருந்து பார்க்கணும்.
இப்ப எப்படி வந்து ops கடிதம் கொடுத்து சந்திக்கிறதுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து மறுத்தாங்களோ அதே மாதிரி இபிஎஸும் வந்து 3 கோரிக்கைகளை கொடுத்து தனியா சந்திச்சு பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து மோடி அவர்கள் கிட்ட ஒரு கடிதமும் கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது மோடி வந்து சந்திக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அவர் வந்து மறுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரமா வந்துட்டு இது எடப்பாடி அவர்களும் வந்துட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. அப்புறம் கோவத்துல கிளம்பி சேலத்துக்கும் வந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து eps வந்து மறுத்திருக்காரு பிரதமர் மோடி?
ஆக்சுவலா eps மறுத்துனா அவரு டைம் கேட்டிருக்காரு, உங்களை வரவேற்கிறது எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரவேற்கிறதுக்கு டைம் இருந்தது. eps கூட எஸ்பி வேலுமணி போயிருக்காரு, KP Munusamy போயிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. eps கூட போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, வரவேற்றிருக்கிறாங்க. வரவேற்கும் பொழுது இவர் தனியா நான் சந்திச்சு பேசணும், உங்களை ரகசியமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் டைம் கேட்டிருக்கிறாரு. ஆனா மோடி அவர்கள் இல்ல தனியெல்லாம் சந்திக்க முடியாது, என்ன விஷயம் இப்பயே பேசிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு டைம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கையில பேப்பர் எடுத்து இருந்திருக்கிறாரு. அந்த அதாவது ஒரு கடமைக்குன்னு போவாங்கல்ல, இப்ப நானும் கோரிக்கை எடுத்துன்னு போனோம்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரிதான் ஒரு கடமைக்குன்னு ஒரு கோரிக்கை எடுத்துன்னு போயிட்டு இருக்காரு. அந்த கோரிக்கை நீங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ என்ன தேவையோ அதை நீங்க கோரிக்கை வச்சிருக்கலாம். நீட்டு விலக்கு வச்சிருக்கலாம், நம்ம கல்விக்கான நிதி கொடுக்கல அதை வச்சிருக்கலாம். அதே போல நம்ம உண்மையிலேயே இவர் வந்து மின்சார ரேட்டு ஏத்திட்டாங்க, உதய் மின் திட்டத்துல இவங்க சைன் போட்டதுனால தான் ஏத்துனாங்க, அதை கேன்சல் பண்றதுக்கு இவங்க பண்ணிருக்கலாம். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதிகள் என்னென்ன நிதிகள், பேரிடர் நிதி இருக்கு, GST நிதி இருக்கு, இன்னும் நிறைய நிதிகள் இருக்கு. சோ இதெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணணும், கொடுத்துருக்கணும். கொடுத்துட்டு இந்த கோரிக்கையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்குங்க, தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும். இதெல்லாம் தவிர்த்துட்டு இவரு ஏதோ ஒரு கோரிக்கை கொடுக்கணும். அந்த கோரிக்கை வந்து விவசாயிகளுக்கு சார்ந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும், நலம் சார்ந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும், மெயினான கோரிக்கை எதுவோ அதை நீங்க என்ன பண்ணிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். ஆனா ஏதோ கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக இவர் என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு. வரவேற்கத்தக்கது. அட்லீஸ்ட் eps வந்து தமிழ்நாட்டுல கொஞ்ச நஞ்ச நலன்களுக்காக இது மாதிரி கோரிக்கை கொடுக்குறாரு அப்படின்றத அவரை வரவேற்கிறோம். ஆனா கோரிக்கை கையில வச்சதுனால கொடுத்துட்டாரு. இப்போ கோதாவரி காவிரி அந்த நதி இணைப்பு, அதே போல விவசாயிகளுக்கு சிபில் ஸ்கோர் எல்லாம் கேட்கக்கூடாது கடன் கொடுக்கும்போது அப்படின்னு, அப்புறம் ராணுவ தளவாடங்கள் உற்பத்திக்கு தமிழ்நாட்டுல இடம் ஒதுக்கி, இந்த மாதிரி விஷயங்களை அவர் கொடுத்திருக்காரு. ரொம்ப வரவேற்கத்தக்கது, நல்ல விஷயம், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. அப்படி இருக்கும்போது தனியா ரகசியமா டைம் கேட்டிருக்காருல, இதுக்கு மோடி அவர்கள் சம்மதிக்கல. சோ அதனால என்ன பண்ணிருக்காரு, கோவத்துல பாதியிலேயே கிளம்பி இருக்காரு, சேலத்துல இருந்து கிளம்பிட்டு இருக்காரு. இவரு நம்மளுக்கு டைம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தனியா சந்திச்சு இவரு மெயினா வைக்க வேண்டிய கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்றதுதான் அதிமுக தரப்புல இருந்து நம்மளுக்கு வந்து விஷயங்கள் கசியப்பட்டிருக்கு. என்ன கோரிக்கைகள் வச்சிருப்பாரு தனியா சந்திச்சு அப்படின்னா, இங்க அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது உறுதியா இல்ல, ஆனா இருந்தாலும் உறுதியா இருக்குது அப்படின்றத அதிமுகவும் பாஜக நம்புறாங்க. சோ இங்க ஒரே ஒரு விஷயம் தான், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்றத பாஜக பேசாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இங்க கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி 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 எங்க பக்கம் தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி தொய்ந்து போற அளவுக்கு பாஜக இங்க கொண்டு வருது. அதை நீங்க கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாமே, தேர்தல் முடியிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாமே அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவர் கோரிக்கை கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதை தவிர்த்துட்டு அண்ணாமலை அவர்களை கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேசணும். ஏற்கனவே அண்ணாமலையால தான் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி விரிசல் ஆயிடுச்சு. சோ இப்ப திரும்பவும் இந்த கூட்டணிக்குள்ள ஒரு பூகம்பம் ஏற்பட வேணாம், அப்போ நீங்க அண்ணாமலை அவர்களை கொஞ்சம் நாவடக்கத்தோட பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தவிர்த்துட்டு தேர்தல் நெருங்குற டைம்ல திமுக அமைச்சர்கள் மேல ஊழல் பட்டியலை நீங்க ரிலீஸ் பண்ணணும், ஊழல் பட்டியலை பத்தி விவாதிக்கணும், அதை கேஸ நீங்க எடுக்கணும் அப்படின்னு அவரு சொல்ல போனதா தகவல் நம்மளுக்கு கசிஞ்சிருக்கு. சோ இப்படிதான் இவர் வந்து மோடி அவர்களை சந்திச்சு பேசியிருப்பாரு. அதே போல ops அவர்களையும் மோடி அவர்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு தகவல் சொல்றாங்கன்னா, இவங்க போயிட்டாங்கல்ல, eps அவர்கள் சேலத்துக்கு வந்துட்டாரு, மோடி அவர்கள் ஹோட்டலுக்கு போயிட்டாரு. இப்போ இவங்க வந்துட்ட பிறகு போன் மூலியமா உரையாடி இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. சோ அந்த உரையாடல்ல இவரு இந்த தரப்பு நம்ம சொன்னது எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காரு, கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம ops பத்தியும் மோடி அவர்கள் கேட்டிருக்கிறார். ஏன் ops நீங்க சேர்த்துக்கிறதுக்கு என்ன அப்படின்னு இவரு கட்டன் டேட்டா சொல்லிட்டாரு. ops நாங்க சேர்த்துக்கவே மாட்டோம், அதுல எந்த வித மாற்றுக்கிறது இல்லைன்னா ops அவர்கள் என்ன சொன்னார்னா, நிபந்தனையற்ற முறையில நான் வந்து சேர்றேன் அதிமுக, எனக்கு எந்த வித பதவியும் வேண்டாம், கட்சியிலையும் வேண்டாம், ஆட்சியிலையும் வேண்டாம், எதுவுமே எனக்கு பதவி வேண்டாம், அதிமுக என்ற ஒரு போஸ்டர் போதும், அது மட்டும் போதும், வேற எந்த போஸ்டிங் எனக்கு வேண்டாம், என் கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்க எதனா செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனையற்ற நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனா eps அவர்கள் என்ன சொல்றாங்க, காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொன்னார். ops உடைய ஆதரவாளர்கள் ஒரு படி மேல போயிட்டு, ஐயா eps அவங்க கால்லனா விழுறோம், எங்களை சேர்த்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல அதுவும் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு eps அவர்கள் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசிட்டார். சோ இப்படி இருக்கும் பொழுது இது இபிஎஸ்க்கு தான் பாதகமா போகும், கண்டி சாதகமா போகாது. அது வந்து eps அவர்கள் புரிந்து கொள்வார் பின்காலத்துல அப்படின்னு வச்சாலும் மோடி அவர்கள் கேட்டிருக்காரு, ஏன் நீங்க வந்து கட்சியில சேர்த்துக்க மாட்டேங்கும் போது கட்சியில சேர்த்துக்க முடியாது ஐயா அப்படின்னு சொல்லிருக்காரு. சரி ஓகே, நீங்க கட்சியில சேர்த்துக்கணும்னா கூட்டணியில என்ன சேர்த்துக்க மாட்டீங்கன்னா, இப்ப கூட்டணிக்குள்ள ops அவர்கள் வந்துட்டாருன்னா eps உடைய இமேஜ் டேமேஜ் ஆயிரும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு அதிமுகவும் பாஜகவுக்கு எதுக்கு ஓட்டு போடுறாங்க? இப்போ ops வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்துடுறாருன்னு வச்சுங்களேன், அதிமுகவுக்கும் ஓட்டு கிடையாது, பாஜகவும் ஓட்டு கிடையாது. நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சையா நின்னார் ops அவர்கள், கிட்டத்தட்ட 37% ஓட்டு வாங்கினார் ops அவர்கள். அந்த 30 சுயேட்சைய கேண்டிடேட் 37% வாங்கினார்னா உண்மையான அதிமுக ஓட்டுகள் யார் பக்கம் இருக்கு அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுதுதான் eps அவர்கள் இதெல்லாத்தையும் கணக்குல வச்சுதான் ops ஒருவேளை உள்ள கொண்டு வந்துட்டா நம்முடைய இமேஜ் டேமேஜ் ஆயிருமோ அப்படின்னு எண்ணிதான் ops அவர்களை ஓரம் கட்டுறதுக்கு நினைச்சு பல வேலைகள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறாரு. இது மோடி அவர்களும் விவாதிச்சிருக்காரு, இல்ல முடியாதுன்னு சொல்றாரு. பாஜக பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், இப்போ eps அவர்கள் சொல்றதுக்கெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போறாங்கல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு eps அவர்களுக்கு பாஜக வேலை காட்டும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, புலி வந்து பதுங்கிறதுனா அது பயத்தினால இல்ல, பாயிறதுக்காக. இன்னைக்கு பாஜக eps சொல்றது பேச்செல்லாம் கேட்டுன்னு இருக்காங்கன்னா பாஜகவுக்கு இல்ல, அதிமுக இபிஎஸ்க்கு தான் பின் விளைவுல அது வந்து விளைவுகள் வரும் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஏன்னா நீங்க 2026 ஒருவேளை அவங்க நினைக்கிற மாதிரி பாஜக அதிமுக கூட்டணி நினைக்கிற மாதிரி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா பாஜகவுடைய வேலைகளை நம்ம அப்ப பார்ப்போம், என்னென்ன பண்ண போறாங்க, என்னென்ன செய்ய போறாங்க. இவரு தனித்து ஆட்சி அப்படி இப்படின்றார்ல, பாஜக அப்பதான் வேலையை காட்டும். பாஜக மகாராஷ்டிரால என்னென்ன வேலைகள் காமிச்சது, தேசியவாத காங்கிரஸை உடைச்சது, சரத்பவார் அஜித் பவார் அப்படின்னு சொல்லுது, சிவசேனா கட்சியை உடைச்சாங்க, உத்தவ் தாக்கரே, ஷிண்டே, இந்த மாதிரி பாஜக வந்து நிறைய பண்ணியிருக்கு. சோ இதே மாதிரி பேட்டர்னை தான், ஃபார்முலாவை தான் தமிழ்நாட்டுல அதிமுக இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மை. 2026 சட்டமன்ற தேர்தல் பாஜகவுக்கு ஒரு தேர்தல், ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு அது கடைசி தேர்தல், வாழ்வா சாவான்ற தேர்தல். எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சிட்டாருன்னா ஓகே, தோத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் அரசியல்ல இருக்க மாட்டார், அதிமுகன்ற ஒரு கட்சியில இருக்க மாட்டார், அதிமுகன்ற கட்சி ஒண்ணு இருக்குமா அப்படின்ற ஒரு சிந்தனையிலும் பார்க்க வேண்டியது இருக்கு. இதனாலதான் eps அவர்கள் நேரம் கேட்டும் மோடி அவர்கள் ஒதுக்காததுனால ரொம்ப கோபமாக என்ன பண்ணிருக்காரு, கிளம்பி வந்திருக்காரு, சேலத்துக்கு கிளம்பி வந்திருக்கிறாரு. இது அரசியல் வட்டாரத்துல என்னதான் மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுத்தாலும் தனியா பேசி சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கல அப்படின்ற ஒரு ஏமாற்றத்தோட அவர் சேலத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் தான் அரசியல் ரொம்ப அரசல் புரசலா போயிட்டு இருக்கு.
ஒரு புறம் பிரதமர் மோடி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை வந்து தனியா சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கல. அப்படி இருக்கும்போது ஒரு ஏமாற்றத்தோடயே வந்து எடப்பாடி அவர்கள் சேலத்துக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல்ல பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைப்பாங்களா, எப்படி அது வந்து மாறப்போகுது அரசியல் களம் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப வந்து நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.